மண் அளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் என் அளந்தின்னும் நினைக்கிறார் ஈசனை விண் அளந்தான் தன்னை மேல் அளந்தார் இல்லை கண்ணளந்து எங்கும் கடந்து நின்றானே மாவலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி நிறம் கேட்டு ஈரடியால் விண்ணையும் மண்ணையும் அளந்து பின் மூன்றாவது அடிக்கு இடம் கேட்டு அவன் தலையில் அடி வைத்தவன் திருமால் மலரவன்னா தாமரை மலரில் இருக்கும் பிரம்மன் திருமாலும் பிரம்மனும் முதலான வானுரக தேவர்கள் எல்லாம் கூட ஈசன் இவனின் அளப்பரிய அருள் தன்மையை எண்ணி பார்த்து இவனை நினைக்கின்றார்கள் இல்லை விண்ணையும் மண்ணையும் வெளி அண்டங்களையும் கடந்து நிற்கும் கடவுள் இவனைப் போல வேறு ஒருவர் இல்லை இவன் கால எல்லை இடம் பொருள் எல்லாம் கடந்து இருப்பவன் எண் நடந்து அப்படின்னா எண்ணி பார்த்து கண் நடந்துன்னா இடம் பொருள் கடந்து